Hi viewers, good morning. என்ன சண்டே ஸ்பெஷல் ரொம்ப எனக்காக காத்திருந்த மாணவர்களுக்கும் சரி, பெற்றோர்களுக்கும் சரி, மற்ற என் உற்றார் உறவினர் மற்றும் இவ்வுலகத்தில் என்னுடைய யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்து வாரந்தோறும் என்ன என்னுடைய இதை உற்சாகப்படுத்தும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய கனிவான காலை வணக்கத்துடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓகே, என்ன நாம இந்த ரெண்டு வாரமா நாம அதனுடைய தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். நல்லா கவனிங்க. என்னடா இது, என்ன இன்னைக்கு என்ன பத்தி பேச போறாரு? ஒண்ணும் இல்ல, கடந்த கடந்த வாரத்திலேயே நான் சொல்லிட்டேன். அதேதான் நம்ம வந்து மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம். நம்ம முதல்ல என்ன முதல் வாரத்துல பெற்றோர்களை பத்தி நான் விவாதித்தேன், ஓகேவா? இரண்டாவது புத்தகங்களை கொண்டு விவாதித்தேன். மூன்றாவதாக என்ன இந்த நம் என்னை போல் உள்ள ஆசிரியர்களை பத்தி விவாதிக்க போறேன். சார் என்ன சார் அறிவு வளர்ச்சினாலே கொண்டு வர்றது யாருன்றத நான் நான் உடனே ஒன்று கேட்கிறேன். யூடியூப்ல கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது மே அறுபதுக்கும் மேல் சப்ஸ்கிரைப் இருக்கீங்க, ஓகேவா? அப்படி இருந்தும் எனக்கு ஒருத்தர் கூட ரெண்டு வாரமா கமெண்ட்ஸ் தரல. எது நான் சொன்ன எந்த ஒரு ஓகே இறுதியில சார் என்ன சொல்ல போறாரு அதையும் தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் தர தயாராக இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப என்னுடைய உங்களுடைய பதில் அதாவது எப்படி இருக்கும்ன்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். பட் கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த ஹெச்பிகேஹெச் சொன்னால் சிறிது ஒரு செகண்ட் நீங்க சிந்திச்சீங்கன்னா நிச்சயமாக தெளிவான ஒரு முடிவெடுப்பீங்க. சச்முச் பச்சே லோக், இன்றைய மாணவர்கள் எப்படி தெரியுமா? என்ன இன்றைய மாணவர்கள் எப்படின்றத நான் சொல்றதை விட அந்த மாணவர்களை என்ன வளர்க்கிற பெற்றோர்கள், அதான் நான் கடந்த கால சொன்னேன், அவங்கள முக்கியமா சொல்றேன் பாருங்க. பெத்த வயிறு பத்தி எரியுது, அந்த வார்த்தைய எந்த ஒரு பெற்றோரும் சொல்ல வைக்காதீங்கடா மாணவர்களே, ஓகேவா? பெத்தவங்களுக்கு தான் தெரியும் உன்னை வளர்த்து ஆளாக்குற அந்த கடின கால என்ன கடின கால அது இஷ்டங்களா இருந்தாலும் அது நஷ்டங்களா இருந்தாலும் அவங்களுக்கு தான் தெரியும். இருப்பினும் நல்லா கவனிங்க, அப்பா அம்மா பேச்சை யாரு கேட்கலையோ நல்லா ஒண்ணு கேட்டுக்குங்க, நிச்சயமா அவன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாலும் என்னதான் செல்வாக்கு செல்வந்தராக இருந்தாலும் ஆனால் மனதில் கடுகளவு கூட நிம்மதி இருக்காது. மனதில் கடுகளவு கூட நிம்மதி இருக்காது. சுகுன் சுகுன் கச்சிரா வாலிதர் வாலிதா. அதாவது நல்லா கவனிங்க, எப்பேற்பட்டவனாங்க நல்லா கவனிங்க. ஒருத்த முன்னேறானா அவனை நம்ம முன்னேற முன்னேற்ற விடுறதில்லை. ஏன் சொல்லுங்க? நம்மளும் முன்னேறது கிடையாது, அவனை முன்னேறக்கூடாது. அதான் சொல்லுவாங்கன்னே, டேய் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, என் எனிமிக்கு ரெண்டு கண்ணும் போகணும். அப்படிதானே? அப்படிதான் நிறைய பேர் என்றீங்க. நல்லா கவனிங்கடா, வேணாம். இன்னைக்கு காலத்தின் கட்டாயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. போக போக உங்களுக்கே தெரியும். நான் எல்லாம் வந்து வார வாரமா சொல்றேன். ஒரே நேரத்துல எல்லாத்தையும் நானும் சொல்லிட்டா அதுக்கு என்ன இருக்காது, மதிப்பு இருக்காது. சரி, நல்லா ஒண்ணு கவனிங்க. முதல் பெற்றோரை பத்தி சொன்ன புத்தகம். புத்தகம் வயிறறிஞ்சு அந்த சாபம் விடுது இல்லையா? புத்தகம் என்ன பண்ணுது? சாபத்தை விடுது எல்லா மாணவர்களையும். இந்த படுபாவிக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தா மூணு மாசமா அதை ஓபன் கூட பண்ணாம வச்சிருக்கானேன்னு. உண்மைதானே? திறந்து கூட பாக்குறது இல்ல புத்தகத்தை. ஏன்? படிக்க தெரியலையா? இல்ல படிப்பு வரலையா? இல்ல படிப்பு படிக்க மனசு இல்லையா? எங்க மொபைல் மட்டும் ஒண்ணு கொடுத்துட்டு பாருங்க. என்ன இன்னைக்கு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் ஜூன் மாசம் கொடுக்குறாங்க ஸ்கூல்ல. அந்த புத்தகத்தை இவன் கல்வியாண்டு முடிகிற அந்த இறுதி நேரத்துல ஆனுவல் எக்ஸாம் அப்போ எடுத்து படிக்கும் போது பாருங்க, அப்படியே புதுசா இருக்கும். அப்படியே புதுசு போலி. என்ன அந்த பிரிண்டிங் காரனுக்கும் அந்த புத்தகத்துக்கும் மதிப்பு தருது இவன். ஆட முட்டாள் பசங்களா, படிச்சு முன்னேற வழிய பாருங்கடா. அந்த புத்தகத்தையும் நம்ம என்ன அறிவளர்ச்சிக்கு தகுந்த ஒரு இதுவா கருதுறது கிடையாது. இருக்கு எல்லாமே கடல் போல இருக்குங்க. கடல்ல மாணிக்கம் இருக்கு, போய் தேடுங்கடானா நிச்சயமா என்ன பண்ணுவீங்க நீங்க? தேட முடியுமா? கடல் எவ்வளவு பெரிய ஆழமானது, தேட முடியாது. ஒரு குட்டலை இருக்குன்னு சொன்னா முயற்சிப்பீங்க, அது முடியாது. இல்லடா உங்க வீட்டுல புதையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா ஐயோ வீடை இடிச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு புதைய புதையல் இருக்கு. உண்மைதானே? அந்த புதையலை விட மாபெரும் புதையல்ரா புத்தகம். அந்த புத்தகத்தை அருமையை எப்படா தெரிஞ்சுக்க போறீங்க? அதுக்குதான் அந்த புத்தகத்தை என்ன ஏதுன்றத விளக்கத்துக்கு தான் ஆசிரியர். மூணாவதா சொல்றேனே, அந்த ஆசிரியர் என்னை போல் என்ன என்னை போல் தன்னை போல் பிறரை நேசின்னு சொன்னாங்க. யார் அந்த மாதிரி நேசிக்கிறீங்க? என்ன சார் அது மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. என்ன நான் என்ன நேசிக்கிறேனோ இல்லையோ, என்ன நான் புஸ்தகத்தை நேசிக்கிறேனோ இல்லையோ, என் வீட்டார நேசிக்கிறேனோ இல்லையோ, என் பள்ளிக்கூடத்துல நேசிக்கிறேன் சார். என்னடா பள்ளிக்கூடத்தை நேசிக்கிறியா? இது என்னடா புதுசு? பள்ளிக்கூடத்தை நேசிருக்க மாட்டான் திருட்டு கம்நாட்டி. பள்ளிக்கூடத்துல பிளே கிரவுண்ட்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்கு அந்த மைதானத்தை நேசிச்சிருப்பான். உண்மைதானே? உண்மையா அதுதான். நிறைய பசங்க வந்து நேசிக்கிறேன்னா பள்ளிக்கூடத்தையோ பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியரையோ என்ன சகல நம்ம கூட என்ன பண்றாங்க, இதுவா கிளாஸ்மேட்டோ அவங்கள விரும்புறது இல்ல. பிளே கிரவுண்ட் ஸ்கூலே இல்லைனாலும் நான் ஸ்கூலுக்கு போறேமான்னு சொல்லிட்டு போறீங்க. எங்க போறீங்க? பிளே கிரவுண்ட்ல கிரிக்கெட். ஏன்னா விளையாடுங்கடா, வேணாம் சொல்ல, விளையாடுற பருவம் இது. என்ன கொஞ்சம் அறிவு வளர்ச்சிக்கு விளையாடுன்றது. அந்த விளையாட்டு எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு பொழுதுபோக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டை நீங்க என்ன பண்றீங்க, இதுதான் ஃபுல் டைமா நீங்க யூஸ் பண்றீங்க. வாழ்க்கையில இதுதான் முக்கியமா? இல்ல. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க மாணவர்களே, பெற்றோர்கள் படுற கஷ்டத்துல ஒரு பங்கு கூட நீ படக்கூடாதுன்னு அவங்க கஷ்டத்தெல்லாம் சமாளிச்சுன்னு அவங்க படுறாங்க. ஓகேவா? ஆனா நீங்களோ இல்ல, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கான் அந்த பேச்சை எடுக்கிறதுக்காக என்ன அதே மாதிரி அப்பா என்ன வேலை அந்த வேலையை தான் நான் செய்வேன். ஓகேவா? அப்படியெல்லாம் வேணாம். அரசியல்வாதியா வேணும்டா, அரசியல் ஒரு சாக்கடை. இதை பத்தி முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். சோ கவனிங்க, இவ்வளவு நான் சொல்றேனே, எனக்கு முன் அனுபவம் இருக்கு. எதை வச்சு சொல்றேன்? ஓர் ஆண்டு மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்தில் உங்களை போல் உங்களை போல் பள்ளிக்கூடத்தில் அதே பதினைந்து ஆண்டுகள் கல்வி பயின்ற அனுபவம் இருக்கு. கல்லூரி, அதாவது கல்லூரியை வந்து நான் வந்து இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன், தொலைதூர கல்வி, இதுலயும் எனக்கு கொஞ்சம் பட்ட அனுபவம் இருக்கு. இருப்பினும் மாணவர்கள் வந்து அறிவு வளர்ச்சி பெறுறது ஆசிரியர்களால. எப்படி எப்படி சில உதாரணம் தரம் கவனிங்க. ஸ்கூலுக்கு ஏதோ ஒரு சிலர் என்ன பண்றீங்க சொல்லுங்க பெற்றோர்கள், என் வீட்டுல பையன் இருந்தா ரொம்ப தொல்லை பண்றான், அவன் ஸ்கூலுக்கு போனா போதும். ஏன்னா ஒரு சிலர் அப்படி கணக்கு படிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் கிடையாது. வீட்டுல இருந்தா விளையாட்டுலயே இருக்கான், அவனை தூக்கி ஸ்கூல்ல போடு, அப்பா வச்சு அவன் அவன் அறிவு வளர்ச்சி வருதான்னு.
அடுத்தது இந்த மாதிரி ஒரு பெற்றோர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னாக்கா, தயவு செய்து என்ன பசங்களை படிக்கிறதுக்கு அனுப்புறதுக்கு எண்ணத்தை கொண்டு வாங்க. ஓகேவா? ஜெய்சி நீயத் வைசி பர்கத்துன்னு உருதுல ஒரு ப்ராவர்ப் இருக்கு. ஓகேவா? படிக்கணும் பசங்க. பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்களா, என்ன படிச்சிருக்க கேளுங்க. ஏன்னா ஆசிரியர்கள் என்னய்யா, மாரடைப்பு வந்தாலும் பரவாயில்ல, இறுதி நேரத்துல கூட தம் பிள்ளைகளை படிக்க வைக்கலனாலும் பரவாயில்ல, தன்னை நம்பி படிக்கிற பள்ளிக்கூடத்துல இருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் என்ன ரொம்ப என்ன சொல்றது ஒரு எனர்ஜிட்டிவா ரொம்ப ரொம்ப என்ன ஃபோர்ஸ்ஃபுல்லியா பசங்களை பாடம் நடத்துறாங்க ஐயா. நீங்க சொல்லலாம் சார் பாடம் வந்து இவங்க நடத்தலாம் அவங்க நடத்தலாம், அதெல்லாம் தப்பு. நான் அடிக்கடி சொல்றேன், ஸ்கூல்ல டீச்சர் பாடம் நடத்துறேன்னு சொல்லிங்களே, நீங்க எதை வச்சு சொல்றீங்க? உங்க பிள்ளைங்களை சொல்றாங்களா அதனாலயா? அதே பிள்ளைங்களை பத்தி டீச்சர் சொல்றாங்கய்யா. எப்போ? பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்ல உங்க புள்ள படிக்கலன்னு. இல்ல இல்ல வீட்டுல படிக்கலாம், என்ன அபாண்டமா ஒரு பொய் பேசுறது. இல்ல இல்ல சார், நீங்க என் புள்ளைய எங்கன்னா அடிச்சு தொலைச்சு போட்டுருங்க பரவாயில்ல, ரெண்டு கண்ணை விட்டுட்டு மீதி எல்லாம் அடிங்க, ஆனா அவன் படிக்கணும், ஸ்கூலுக்கு வந்தாதான் அவன் படிப்பான், அப்படி ஒரு சிலர். சோ நீங்க அத்தனை பேரும் என்ன அறிவு வளர்ச்சி மாணவர்களுக்கு பிள்ளைங்களுக்கு வருதுன்னா ஆசிரியர்களால ஒத்துக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆஃப்டர் ஆல் உங்க பிள்ளைங்களை என்னதான் வளர்த்தாலும் இதுதான், இது அம்மா, இது அப்பா, இது சித்தப்பா, இது சித்தி, இதெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் என்ன இது சுவிட்ச், இது பல்பு, எல்லாத்தையும் எல்லாத்தையும் பக்குவப்படுத்தி இருக்கிற அந்த புத்தகமே இருந்தாலும் சரி, ஓகே, புத்தகமே இருந்தாலும் கண்டிப்பாக மாணவர்கள் வீட்டுல கற்ற கல்வியை விட வீட்டுல கல்வியை கற்றுக்கொள்வது ரொம்ப அரிது. ஏன் சொல்லுங்க? எத்தனையோ வீட்டுல, ஏழை வீட்டுல எல்லாம் அப்பாவும் படிக்கல அம்மாவும் படிக்கல, தம் புள்ளைய வச்சு படிக்கணும்னா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. உண்மை தானே? நிறைய நான் வந்து சிட்டி லெவல்ல பேசல, நான் வில்லேஜ் லெவல்ல பேசுறேன். கிராமத்துப்புற மக்கள்லாம் இப்படிதான் தம் புள்ள படிக்கணும். எவ்வளவு தொலைவா இருந்தாலும் அந்த தொலைவுக்கும் அரசாங்கம் என்னென்ன பண்ணு பாருங்க, சலுகை, பேருந்து வசதி எல்லாம் கொடுக்குது. எல்லாத்தையும் நம்ம மாணவர்கள் சரிவர பயன்படுத்துறாங்களா, இதை கண்காணிக்கணுங்க. பெற்றோர்கள் சும்மா ஆசிரியர் மேல குறை சொல்றது இதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஏன்னா நீங்க உங்க ஒரு பிள்ளைய சமாளிக்க முடியல, நீங்க ஸ்கூல்ல விடுறீங்களே, அந்த ஒரு பீரியடுக்கு நாற்பது மாணவர்களை சமாளிச்சுட்டு அதே மாதிரி ஈவினிங் வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது முந்நூறு மாணவர்களை வந்து கரை சேர்க்கணும், அவங்க பாடத்தை நடத்தி முடிக்கணும்.
என்னதான் இருந்தாலும் பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்களை போய் நீங்க எவ்வளவுதான் பாராட்டினாலும் கம்மிதான். ஏன் சொல்லுங்க? இருக்கிறாங்கய்யா, ஓ ரெண்டு ஆசிரியர்கள் பண்ற தவறால மொத்தமே அவரு ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்வீங்க. அந்த பதம் எப்படி வேகுச்சா வேகலன்றது பார்த்து சொல்வீங்க. Okay right. ஆனா அதுக்காக ஒரு ஸ்கூல்ல என்ன கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள். அங்கு ஓர் ரெண்டு மாணவ ஆசிரியர்கள் சரிவர போறதில்லை, கண்டுக்கிறது இல்லை. அதுக்காக எல்லாரும் குற்றம் சாட்டுறது சரியா? சரியே இல்லை. ஓகேவா? முதல்ல உங்க பிள்ளைங்க படிக்கிறாங்களா, நீங்க கண்காணிக்கிறீங்களா? ஆசிரியரா இருந்து நான் உங்களை கேட்கிறேன், பெற்றோரா நீங்க கண்டிப்பா உற்றார் உறவினரா உங்க பசங்க படிக்கிறாங்களா? நிச்சயமா. எத்தனை நாளே நீங்க கேட்டிருக்கீங்க ஸ்கூல்ல என்ன படிச்சு படிப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க, என்ன என்ன படிச்ச நீ, என்ன எழுதுன? ஸ்கூலு காலையில இருந்து ஈவினிங். சரி ஈவினிங்கா, ஈவினிங் வந்த உடனே பிள்ளைய அனுப்பு டியூஷன், ஈவினிங் போனா நைட் வருவான். அதான் அப்படியே என்னது சைக்கிள் செயின் மாதிரி காலம் வேகமா சுத்துற மாதிரி எல்லாம் உங்களுடைய என்னது ரங்கராட்டத்துல ஒரு மிஷினை ஆன் பண்ணா ரங்கராட்டம் என்ன ஆகும்? சுத்து கொஞ்சம் ஸ்லோவா சுத்தி அப்படியே ஸ்பீடா சுத்தி கடைசியில என்ன ஆயிடும்? ஆஃப் பண்ணா நின்னுடும். அவ்வளவுதான் ஐயா பசங்க படிக்கிற நிலைமை வந்து இதை தெரிஞ்சுக்குங்க. அந்த ரங்கராட்டம் சுத்துது இல்லையா, அதுல ஃபோர்ஸ் தராம பாருங்க ஆபரேட்டர், அவன் தான் ஆசிரியர். ஏதோ எல்லா பசங்களும் எல்லாரும் கிடையாது, அதுல ஒரு சிலர் என்னது பயந்து பள்ளி படிப்பு வரல அது வரல, அதுக்கு என்ன வேற வழி? நீங்க போய் ஆசை மாசத்துக்கு ஒரு முறை ஆசிரியர் பார்த்திருக்கீங்களா? பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சா போறது இல்ல. ஓகே, ஒரு சில ஸ்கூல்ல வைக்கிறதே இல்லை. ஓகே, எனிவே உங்க பிள்ளைய பத்தி எத்தனை வீட்டுல அப்பா அம்மா கிட்ட எதுனா ஒரு ஸ்கூல் மிஸ் இல்ல டீச்சர், அதாவது சார் அவங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கா, கான்டாக்ட்ல வச்சிருக்கீங்களா, கேக்குறீங்களா? நீங்க கிடையவே கிடையாது. கடைசி நேரத்துல ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல ஃபெயில் ஆன பையன் அப்போ கேக்குறது சவால், இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணீங்க டீச்சர்? இத்தனை நாள் நான் என்ன கேக்குறேன், இத்தனை நாள் நீங்க என்ன பண்ணீங்க? டீச்சரை கேக்குற கேள்வி, நான் அதே டீச்சருக்கு நிலைமையில நான் இருக்கிறேன், நீங்க ஏன் கேட்கல? ஒரு கால் பண்ண முடியலையா? ஒரு முறை விசிட் பண்ண முடியலையா ஸ்கூலுக்கு? பசங்க படிக்கிறாங்களா இல்லையா கொஞ்சம் கவனிங்க. பட் எவ்வளவோ நானும் சொல்லி பார்த்துட்டேன், எவ்வளவோ தான் சொல்லி பார்த்துட்டேன், திருந்தல, அதுக்கு இங்க விட்டுட்டேன். அதெல்லாம் வேணாங்கய்யா, படிக்க வைங்க. என்ன அன்பா சொல்லுங்க, பண்பா சொல்லுங்க, கனிவா சொல்லுங்க, பெரம்பை எடுங்க, என்ன தடி அடி கொடுங்க. பட் பசங்க படிப்புல அக்கறை கம்மி காமிங்க. ஆனா அதுல அக்கறையில ஆசிரியர்கள் புஸ்தகம் சொல்லிட்டீங்க, இந்த புஸ்தகத்தை திறந்து அதை படிச்சு பசங்களுக்கு விழாவைய விளக்கம் சொல்றதே ஆசிரியர் தான். அப்படி விளக்கம் சொல்லி அறிவு வளர்ச்சி என்னது அவங்களுக்கு அறிவளர்ச்சி கொண்டு வரதே ஆசிரியர்கள் தான். பெற்றோர்கள் சொல்லலாம் இதுதான் புஸ்தகம் பான்னு, புத்தகம் புத்தகம் தான் முன்னாடி இருக்கு, படிக்க மாட்டாங்க. இதே புத்தகம் ஒரு மொபைல்ல இருக்கு. இப்ப பாருங்க கூகுள்ல புக்ஸ் எல்லாம் இருக்கு, கூகுள்ல எந்த சர்ச் பண்ணாலும் வரும் புக்ஸ். ஆனா பசங்க அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப நாம வந்து மொபைல் கொடுத்தாலும் வாட்ச் பண்ணுங்க, அவங்க என்ன எதை வந்து ட்ராக்கிங் பண்றாங்க, ஏன்னா எது எது என்னென்னத்துக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து காலம் எப்படி தெரியுமா இருக்கு, நிறைய மருத்துவமனையில என்ன ஆனா eye vision plus or minus தான் வந்து அதிகமா இருக்கு மொபைல் த்ரூ. சோ அது எப்பேற்பட்ட ஏழை வீட்டுல கூட இன்னைக்கு மொபைல் இருக்கு, தப்புன்னு சொல்ல வரல. ஆனா அதை யூஸ் பண்ற விதத்துல யூஸ் பண்ணுங்க, ஓகேவா? என்கிட்ட மொபைல் இருக்கு, நானும் வந்து டீச்சர் மொத்தத்தையும் தெரிஞ்சுக்கிறேன்னா அரைகுறையா தெரிஞ்சுப்பேன், அதை வந்து தப்பு தப்பா புரிஞ்சுப்பேன். ஆனா ஆசிரியர்கள் அந்தனுடைய விலாவரியை சொல்றாங்க பாருங்க, விளக்கமா, அதுதாங்கய்யா உங்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்ச தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இவ்வளெல்லாம் ஆசிரியர்கள் மா மாரடைப்பே வந்தாலும் பரவாயில்ல என்ன சொல்றாங்க, சாத்தி கதரத் ஆத்தா பரவானி பச்சதா மாமி போல்னாக்கா ஃபரஸ் போல்னா என்ன, பசங்களும் விளையாட்டுத்தனமா நினைக்காதீங்க. படிப்பின் அருமை பெருமையை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க. சோ இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இங்க பாருங்க, படிச்சு படிச்சு நான் சொல்றேன், படிச்சு அந்த படிப்பை நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைங்களை படிக்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தா போதாது. அந்த எண்ணத்துக்கு பிள்ளைங்களும் ஒத்துழைக்கிறாங்களா கொஞ்சம் கவனிங்க. ஒத்துழைக்கலையா ஒத்து வைங்க கண்டிப்பா. ஓகே, அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். அதுக்கு அர்த்தம் என்ன முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன். சோ எனிவே மாணவர்களை வந்து இது தமிழ் புத்தகம்டா, இதுதான் இலக்கணம் சொல்லி கொடுத்தது ஆசிரியர், ஓகேவா? அதுக்கப்புறமா ஆங்கில பாடத்துல இதுதான் கிராமர் சொல்லி கொடுத்தது ஆசிரியர், ஓகேவா? என்னதான் புத்தகம் இருந்தாலும் அதை புரிய வைக்கணும், புரிய விதத்துல வைக்கணும். அந்த ஒரு திறமையை படிச்சவங்க தானே ஆசிரியர். ஆசிரியர்கள் இல்லை என்றால் இன்று என்னது விஞ்ஞானிகளே கூட இல்லை. என்ன சார் சொல்றீங்க? ஆமா, நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு மாணவர்கள் நூறு மாணவர்களோ நூத்தி ஐம்பது மாணவர்களோ படிக்கிறாங்க, ஆசிரியர்கள் ஆசிரியர்களால தான் இருக்காங்க. ஒரு உதாரணம் வந்து நல்லா கவனிங்க. உதாரணம் அந்த மெழுகுவர்த்தி இருக்குங்க இல்லையா, மெழுகுவர்த்தி, அந்த மெழுகுவர்த்தி போலதாங்க. மெழுகுவர்த்தி எப்படி எரிஞ்சு மத்தவங்களுக்கு வெளிச்சத்தை தரும் தரும் தானே, அந்த மாதிரி வெளிச்சத்தை தந்து என்ன தன்னை உருகி, அதாவது ஆசிரியர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் உள்ளடக்கி அந்த வெளிச்சத்தையே மாணவர்களுக்கு புகட்டுறாங்க. அந்த வெளிச்சத்திலேயே மாணவர்கள் என்ன பண்றாங்க, எல்லா அறிவு வளர்ச்சியும் திறன் மிகு அந்த ஓராண்டு காலமோ அந்த ஆசிரியர்கள் வந்து ஈராண்டு காலமோ மூவாண்டு காலமோ அதை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. கணித பாடம், கணித பாடத்துல இதுதான் அல்ஜிப்ரா, இப்படிதான் போடணும், இதுதான் ஃபார்முலா, ஓகேவா, இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதெல்லாம் சொல்லி கொடுத்தது யாரு? ஆசிரியர்கள். புத்தகம் இருந்தா புரியாது, கூகுள்ல சர்ச் பண்ணா புரியாது, புரிய வைக்கிற விதத்துல புரிய வச்சாதான் புரியும். அதுதான் ஆசிரியர்கள். அதுக்கப்புறமா என்ன இருக்கு? அறிவியல். ஓகேவா, இது செல், இந்த செல் அமீபா, அமீபா செல்லுன்னு சொல்லி கொடுத்த அமீபாவுக்கு வடிவமைப்பே கிடையாது, இப்படிதான் இருக்கணும், மைக்ரோஸ்கோப்ல பார்க்கணும், எல்லாம் சொல்லி கொடுத்தது யாரு? ஆசிரியர்கள். சோ அது மட்டும் இல்ல, உலகத்துல எத்தனை எத்தனை நாடுகள் இருக்கு, எத்தனை ஒரு நாட்டுக்கு எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, எத்தனை மாவட்டங்கள்ல எத்தனை சாரி எத்தனை மாநிலங்கள் இருக்கு, மாநிலத்துக்கு எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, எத்தனை மாவட்டத்துக்கு எத்தனை தாலுகா இருக்கு, அதெல்லாம் அத்தனையும் என்ன மொத்தத்தையும் உறிஞ்சி, அதாவது மொத்தத்தையும் தெரிஞ்சு உறிஞ்சி புரிஞ்சு பசங்களை பக்குவப்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கை மொத்தத்தையும் மாணவர்களாக அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சு ரொம்ப என்னது இறுதி காலம் வரை அந்த இறந்து போன மறைந்த போன அந்த முன்னாள் ஆசிரியர்களை பத்தி ஒரு முறை ஆராய்ச்சி பாருங்கய்யா, அதை தெரிஞ்சு பாருங்க. கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சொன்னாங்க, என்னென்ன பின்பற்றினாங்க. ஒரு பேப்பர் எடுத்துங்கய்யா, பேப்பரை காகிதம் சொல்லி நம்ம தூக்கி கூட போடலாம். ஆனா அந்த காகிதத்தை என்ன எப்படி செயல்படுத்தி, எப்படி முறைப்படுத்தி, அதை எப்படி வடிவமைத்தால் நமக்கு அது பயன் தரும் சொல்லி கொடுத்தது ஆசிரியர் ஐயா. உண்மையா தானே? என்ன ஒரு ஆசிரியர்கள் மருத்துவரை மருத்துவரை உருவாக்குனாரு. ஆமா, மருத்துவ கல்வியில ஆசிரியர்கள் ப்ரொஃபசர் இவங்கெல்லாம் இருக்கிறதுனாலதான் மருத்துவர், இன்ஜினியர், பொறியியல் கல்லூரியில இன்ஜினியர், வல்லுநர்கள், சயின்டிஸ்ட். என்ன நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு டிப்ளமோ படிக்கிறாங்க மாணவர்கள், அதுக்கும் ஆசிரியர்கள் தேவை. ஓகேவா? எல்லாமே ஐடி வேணும், எல்லாத்தையும் எல்லா எந்த கேட்டாலும் என்ன ஒரு கல்வியை புகுட்டுவதற்கு சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் தேவை. சோ இப்படிப்பட்ட எல்லாத்தையும் தேவை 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 தெரிஞ்ச நீங்க நீங்க ஆசிரியர்களை குறை சொல்றது எனக்கு என்னவோ சரியில்லைங்க. ஏன்னா உங்க பிள்ளைகள் என்ன படிக்கிறாங்க, வீட்டு பாடம் இருக்கா, வீட்டு பாடத்தை செய்யறாங்களா என்ன கொஞ்சம் கண் கண்காணிங்க. ஓகேவா? மாணவர்கள் எப்படின்னாக்கா அந்த மாணவர்களை நாம எப்படி நிலையா நில் நிறுத்தணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் சொல்லுங்க, நான் இப்பவும் சொல்றேன், கல்லுன்னு சொல்றாங்க. கல்லுனா என்னது? பாறாங்கல்லோ செங்கல்லோ கிடையாது, இளமையில் கல். அந்த இளமை பருவத்துல கற்க வேண்டும் சொல்லி முன்னோர்களே சொல்லிட்டாங்க. ஓகேவா? சின்னஞ்சிறு வயசுலதான் கத்துக்கிற அந்த ஒரு என்னது மைண்ட்ல வந்து அப்படியே அப்சர்வேஷன் மொத்தம் உக்காரும். இது இப்பேற்பட்ட கல்வியை மட்டும் இல்லைங்க, எல்லாத்தையும் கற்க சொல்றாங்க. ஆனா எது இருந்தாலும் நம்மளுடைய அறிவு வளர்ச்சிக்கு யாருங்க பெரிதும் காரணமா இருக்கிறது? இப்ப சொல்லுங்க, உலகத்துல என்ன இவ்வளவு என்னத்துக்குயா இது நல்லது இது கெட்டதுன்னு வீட்டுல சொல்லலாம். ஆனா இந்த நல்லதுலயும் ஒரு என்னது கெட்டது இருக்கு ஆசிரியர் சொல்லுவாங்கய்யா. அதே மாதிரி ஒரு கெட்டதுலயும் ஏதோ ஒரு நல்லது இருக்கு, அதையும் பக்குவப்படுத்துவாங்க, சொல்லுவாங்க. ஒரு சொற்பொழிவு சொற்பொழிவு ஆற்றுறது எளிதுதான். ஆனா நீங்க அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சொல்லலாம், ஒரு என்னது ஒரு வியூவர்ஸ் நான் சொன்ன ஓகே நீங்க வியூவர்ஸ் தான், பட் ஒரு மேடையில ஏறி மேடை பேச்சின் முக்கூறுகள்லாம் இருக்கு, அதுல எப்படிங்க தெரியும்? மேடையில ஏறி பேசிட்டா அப்படியே பேசி அப்படியே ஜெயிச்சு எல்லாரும் சாதிக்கலாம்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. அதுல தொடக்கம் இருக்கு, ஏன்னா நிலை பெறுத்தல் இருக்கு, முடிவு இருக்கு. இதெல்லாம் யாருங்க சொல்றாங்க? எல்லா ஆசிரியர் தான் என் புத்தகத்தை பார்த்து புரிய வைக்கிறாங்க. எல்லாமே இருக்கு. இன்னைக்கு எது இல்லை? முதல்ல கவனிங்க, ஒரு உதாரணத்துக்கு பிடின்னு சொல்றீங்க, விளையாட்டு போட்டின்னு, அதுல தங்க மெடல் கோல்டு மெடலிஸ்ட் எல்லாம் வாங்குறாங்கனாக்கா எப்படிங்க வாங்குறாங்க? அதுக்கும் சிறந்த உடற்பயிற்சி ஆசிரியர்கள் இருக்கிறாங்கன்றத சொல்றேன். எல்லாத்துக்கும் ஆசிரியர்கள் தான் வந்து மூல காரணமா இருக்கிறாங்க. நான் வந்து பெற்றோர்களை நான் சொன்ன விவாதித்தேன், புத்தகங்களை விவாதித்தேன். இவ்விருவரில் கூட ஆசிரியர்கள் தான் மாபெரும் சாதனையாளர்களாகிய உங்களை அத்தனை உங்கள் பிள்ளைகளை உருவாக்குகிறார்கள் என்று நான் சொல்லி என்னுடைய இந்த இனிய எனது சொற்ப சாரி நான் வந்து குறுகிய காலத்துல சொல்லணும்னு நினைச்சேன், கொஞ்சம் நேரத்தை நீண்டதனால மன்னிக்கணும். இருப்பினும் இப்பொழுது என்னுடைய உரையை நான் சொல்லிவிட்டேன். அதாவது கவனிங்க, மாணவர்கள் அறிவு வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் நான் வந்து மூணு தரப்புலையும் விவாதித்தேன். முதல் வாரம் பெற்றோர்கள், இரண்டாவது வாரம் புத்தகங்கள், மூன்றாவது ஆசிரியர்கள். சோ என்னுடைய உரையில் சாரி என்னுடைய விரிவுரையில் நான் சொல்றது ஆசிரியர்கள் தான் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிவிட்டேன். இருப்பினும் நான் எண்ணுவதோ உங்களின் கருத்துக்கள். நீங்க பார்க்கறது மாணவர்களாக இருக்கலாம், இல்லை பெற்றோர்களாகவும் இருக்கலாம், இல்லை என்னுடைய சகல நண்பர்களாகவும் இருக்கலாம், இல்லை என் உறவினர்களாகவும் இருக்கலாம், இல்லை இந்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் என் தோழராகவும் கூட இருக்கலாம். நீங்கள் எனினும் நான் சொல்றதெல்லாம் சிறிது புரிந்திருக்கும் நினைக்கிறேன். புரியவில்லை என்றால் கண்டிப்பாக உங்களை புரிய வைக்கும் வண்ணத்தில் அடுத்த வீடியோவில் வாரந்தோறும் என்னுடைய இந்த சண்டே ஸ்பெஷலில் என அட்டகாசமான ஒரு தலைப்பில் நான் வந்து சொற்பொழிவு ஆட்டுவதை எல்லோரும் விரும்புவதை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஓகேவா? கவனிங்க எல்லாரும். இத்தனை நாள் நான் சொல்லலை, இப்ப சொல்றேன் பாருங்க. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஓகேவா? ஒரு லைக் பண்ணுங்க. ஓகேவா? நீங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ண பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கான பெல் ஐக்கான அழுத்தி என்னது நீங்க கிளிக் பண்ணி உடனே என்னுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் வரத உங்க நோட்டிபிகேஷனில் கண்காணிக்க உதவி செய்யுங்க. ஓகே, உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் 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 H B K H son of A R. Okay, thank you, நன்றி.